கொடைக்கானலில் விதிகளை மீறி வீடு கட்டும் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், பாபி சிம்ஹா ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் மற்றும் பாபி சிம்ஹா ஆகியோர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கின்றது. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான கொடைக்கானலில் விதிகளை மீறி வீடு கட்டும் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் மற்றும் பாபி சிம்ஹா ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் நிலை குறித்து நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நிஜாமுதீன் இணைந்திருக்கிறார். நிஜாமுதீன், இந்த வழக்கை தொடுத்தது யார்? இந்த வழக்கின் பின்னணி என்ன? தற்பொழுது யாருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம். கொடைக்கானலில் விதிமுறைகளை அந்த மீறி வீடு கட்டுவதற்கும் பிரபல நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் மற்றும் பாபி சிம்ஹா மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் நடிகர்கள் பாபி சிம்ஹா மற்றும் பிரகாஷ்ராஜ் ஆகியோர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மேலும் அந்த வழக்கு குறித்து அந்த நிலை அறிக்கையை தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த, திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஜுனேத் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு 11 மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் கொடைக்கானல் வில்பட்டி கிராமத்தில் பிரபல நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் மற்றும் பாபி சிம்ஹா ஆகியோர் சொந்தமான பங்களாக்கள் கட்டியுள்ளனர். மேலும் இந்த பங்களாவில் கொடைக்கானல் நகராட்சியிலிருந்து உரிய அனுமதி பெறாமலும் விதிமுறைகளை பின்பற்றாமலும் அந்த கட்டடங்கள் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற விதிமுறைகளை பின்பற்றாமல் கட்டடம் கட்டுவதால் கொடைக்கானல் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது விதிமுறைகள் பின்பற்றாமல் நடைபெற்றுள்ளது எனவும், எனவே உரிய அனுமதி இல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றாமல் மலைப்பகுதியில் கட்டடம் கட்டியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நடிகர் பாபி சிம்ஹா மற்றும் நடிகர் பிரகாஷ்ராஜ் ஆகியோர் மேற்கொண்ட இரண்டு கட்டடங்களும் கட்டுமான பணிகள் தற்போது நிறுத்தப்பட்டது. மேலும் இருவரும் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ள உள்ளது எனவும் வாதிடப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கில் கட்டுமான பணிகள் நிறுத்திய நிலையில் இருவர் மீதும் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் தற்போது வரை நடவடிக்கை அந்த குறித்த அந்த நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை வரும் 9ஆம் தேதி தள்ளி வைத்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இந்த வழக்கின் முழுமையான விவரங்களையும் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு குறித்த விவரங்களையும் வழங்கியதற்கு நன்றி சையத் நிஜாமுதீன்.